பசுமையால் நிறைந்த காட்டில் ஒரு பெரிய கொரில்லா பாம்பால் சுற்றி கொள்ளப்பட்டு போராடுகிறது. எதிரே பாம்புகள் தலைமுடியாக உள்ள மேடூசா நின்றாள். அவள் கண்களில் கோபம் தெரிகிறது. கொரில்லா தனது பலத்தால் பாம்புகளை பீக்க முயல்கிறான். அருகில் சிங்கம் மற்றும் காட்டுப்பன்றிகள் பதட்டமாக சண்டையை பார்க்கின்றன. காற்றும் மரங்களும் அசைந்து சூழ்நிலை பரபரப்பாகிறது. இருவரும் யார் வலிமையாளர் என்பதை நிரூபிக்கத் தயாராகின்றனர். இது ஒரு அதிரடியான த்ரில்லான சண்டை காட்சி. பார்ப்பவர்களை பரபரப்பாக வைத்திருக்கிறது. மூட நிலவின் ஒளியில் காடு முழுவதும் அதிர்ந்தது. ஒரு பக்கம் கொடூரமான டைனோசர், மறுபக்கம் சக்தி வாய்ந்த கொங்கா. நடுவில் அண்ணா பயமும் துணிவும் கலந்த முகத்துடன் நின்றாள். டைனோசர் பக்கத்தில் சீறியது. அதற்கு தோற்காத கொங்கா தரையை இடித்தான். காற்றே நடுங்கியது. ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு கர்ச்சனமும் சூழலை கிழித்தெறிந்தது. அண்ணா ஓரமாக ஓடியாள். இருவரும் தாக்கத் தொடங்கினர். கோபம், சக்தி, உயிர்ப்போம் கலந்த இந்த சண்டை, யார் வெல்லப் போகிறார்கள், இந்த காட்டின் உரிமையாளர் யார் என்பதை நிரூபிக்கின்ற நேரம் இது. ரோமவின் அரங்கில் இன்று ஒரு அதிசயம் நடந்தது. மனிதர்கள் எதிர்பார்த்தது போல இல்லாமல் ஒரு பெரும் குரங்கு மேடையில் வெடித்து நுழைந்தது. வீரர்கள் போருக்கு தயாராக இருந்தாலும் அந்த உயிரின் சக்தியால் நடுங்கினர். ஒரு வீரரை பிடித்து குரங்கு கத்திக்கொண்டே மேலே தூக்கியது. மற்ற வீரர்கள் அஞ்சாமல் தாக்க முயன்றனர். குரங்கின் ஒரு முட்டி பலரையும் தூக்கி எறிந்தது. போர்க்களம் ஒரு பெரும் சண்டைத்தளமாக மாறியது. அந்த வீரர்கள் துணிச்சலுடன் எதிர்கொண்டு இறுதி வரை போராடினர். யார் வென்றார்கள் என்பது இன்னும் வரலாறு சொல்லவில்லை.
தீவின் நடுப்பகுதியில் உள்ள மயங்கும் மரங்களால் சூழப்பட்ட காடில் ஒரே நேரத்தில் இரண்டு மகா உயிரினங்கள் மோதின. மேல் வானத்தில் பறந்தபடி வந்த பசுமை கண்களுடைய ஒரு நாக்கு டிராகன் கீழே பாய்ந்தது. அதற்கு கீழே இரும்பு கவசம் போல தோன்றும் உடலைக் கொண்ட பரிதாபகரமான பரபரப்பான இராட்சத சிலந்தி. அதன் எட்டு கால்களும் பூமியை துளைத்தன. நடுவில் ஒரு மனிதர் தன் கைகளை கூப்பிக் கொண்டு வானத்தையும் தரையையும் பார்த்தான். அவனது ஓர் அலறல் சண்டையின் தொடக்கமாகி இயற்கையின் இரட்சிக்கும் போராட்டம் வெடித்தது.
ஒரு பெரும் கடல் போர் காட்சியில் ஒரு பக்கம் வெறித்தனமாக கத்தும் கனகாலி குரங்கு, மற்ற பக்கம் பெரும் ஃபீலர்ஸ் கொண்ட கடற்கடவுள் போல தோன்றும் ஆக்டோபஸ். கடல் தளத்தில் நடந்த இந்த மோதலில் குரங்கு ஒரு பெரிய நங்கூரத்தை சங்கிலியுடன் ஏந்தி ஆக்டோபஸின் ஃபீலர்ஸை ஒழிக்க முயற்சிக்கிறது. விமானங்கள் மேலிருந்து பறந்து பாய்ந்து கொண்டு இருக்க போர்க்கப்பல்கள் அச்சத்துடன் அணுகுகின்றன. ஒவ்வொரு தாக்கமும் கடல் மீது அலைகளை எழுப்புகிறது. இந்த பரபரப்பான சண்டை மனிதர்களுக்கும் இந்த இரு கொடூர சக்திகளுக்கும் இடையே நடந்த பெரும் மோதலின் ஆரம்பமே.
காடுகளால் சூழ்ந்த மர்மமான உலகில் மின்னல் மின்னும் இரவில் கொடிய மூன்று தலை நாகம் நெருப்பை உமிழ்ந்தது. அதற்கு எதிராக எழுந்தது நரி மன்னன், அண்டையை தாண்டிய பேரொளி கொங்கா. இருவருக்கும் இடையில் வனப்பெருக்கமான சண்டை வெடித்தது. கொங்கா ஏந்திய நெருப்புக் கிளை நாகத்தின் தலைகளை கிழிக்க முயன்றது. நாகம் வலிமையுடன் எதிர்த்தாலும் கொங்காவின் வீரமும் ஆற்றலும் தடுக்க முடியாதவை. முழுக் காடும் தீயில் மூழ்க அந்த இரவு ஒரு மாபெரும் போர்க்களமாக மாறியது. யாரும் யாருக்கும் அடங்காத இந்த மோதலில் வீரமும் சக்தியும் தேர்வுக்கு உள்ளானது. முதிர்ந்த பாலைவனத்தில் பிரமிட்ஸ் அடர்ந்த நிழலில் மாபெரும் கொங்கா ஒரு கல்லை தூக்கி அரக்கப்பாம்பு விஷபூரித்த விசாலமான பஞ்சுப்புழுவை எதிர்த்து சண்டை போட்டான். சிறிய கொங்காக்கள் கட்டப்பட்டு விலங்குகளால் சூழப்பட்டிருந்தனர். அந்த அரக்கத்தனமான பாம்பு கொங்காவின் மார்பை தாக்கியது. ஆனால் கொங்கா வெகுண்டெழுந்து கல்லை அதன் மீது வீசியது. இரத்தம் வெள்ளமாய் சிந்தியது. தொலைவில் பழங்கால வீரன் ஒருவன் பார்வையிட்டான். கொங்காவின் கோபம் பரபரப்பை ஏற்படுத்த பாலைவனமே அதிர்ந்தது. இது பழைய காலத்தின் சக்தி யார் என நிரூபிக்கும் மறக்க முடியாத ஒரு யுத்தமாக மா.